இன்றைய பாடல் திருமந்திரத்தில் 9வது தந்திரம் தவ வேடம், பாடல் எண் 1664. காது அணி குண்டலம் கண்டிகை நாகமும், இது முதலடியில சொல்றாரு. இப்போ இந்த தவ வேடத்துல பார்த்தோம்னா ஒரு 5 பாடல் இருக்கு. 5 பாடல்ல ரெண்டாவது பாடல்லே பார்த்தோம்னா பொருட்கள்லாம் நிறைய சொல்லியிருந்தார். ஊதி அணிவது சாதனம், காது அணிகள், தாம்பிரம், குண்டலம், கண்டிகை, எல்லா விஷயத்தையுமே வரிசையாக சொல்லிட்டார். என்னென்னலாம் சாதனமா இருக்கும் அவங்களுக்கு. ஒரு தவசி இருக்காரு, அவருக்கு சாதனங்களாக இது கருவியா இருக்கும், எந்தெந்த கருவிலாம் பயன்படும் அப்படின்றத அவர் சொல்லியிருந்தார். இப்போ இந்த பாடல்லையும் பார்த்தோம்னா அதே திருப்பி பொருள் தான் கொண்டு வருவார். காது அணி குண்டலம், கண்டிகை, நாகமம், அதே தான் கொண்டு வர்றாரு. மொத்தமே 5 பாடல் தான் தவ வேடத்துல. அதுல என்ன சொல்றாரு, இதுல என்ன சொல்றாரு அப்படின்னா இதுலயும் அதே கருத்துக்கள் கொண்ட பாடல் தான் வருது இதுல. பட் ஆனா உள்ளுக்குள்ள கொஞ்சம் ஆழ்ந்து பார்த்தோம்னா பொருள் வேறையா இருக்கும். என்ன அப்படின்னா, அப்ப அந்த பாடலை சொல்லும் போது என்ன சொல்றாரு, இதையெல்லாம் யோகியானவர் சாதனங்களாக உணர்ந்தால் மட்டும்தான் அதெல்லாம் பயன்படும், இல்லைன்னா பயன்படாது அப்படின்னு சொல்லிட்டு அதுல சொல்லியிருப்பாரு. இதுல என்னன்னா உணர்ந்துட்டார் அவர். முதல்ல உணர்ந்தா தான் அதெல்லாம் பயன்படுத்த முடியும். அதுல இதுல உணர்ந்துட்டார். உணர்ந்த பின்பாக இந்த கருவிகள் இருந்தால்தான் அவர் தவசி என்று இல்லை இந்த இடத்துல. உதாரணத்துக்கு முதல் பாடல்ல பார்த்தோம்னா காதுகளில் குண்டலம்னு அதுல சொல்லியிருப்பார் இந்த இடத்துல இல்லையா, காதணி தாம்பிரம் அப்படின்னு சொல்லியிருப்பார். காதுகளில் அணிந்திருக்கக்கூடிய அணிகலன் ரெண்டாவது அடியில சொல்லியிருப்பார். இதுல முதல் அடியிலே முதல் வார்த்தையே தான் வருது, காது அணி குண்டலம், காதுகளில் அணிந்திருக்கக்கூடிய குண்டலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இப்ப அதற்கு பொருள் நம்ம என்ன பார்த்திருப்போம் அந்த பாடல்ல அப்படின்னா, அந்த காதுகள் அணிந்திருக்க குண்டலம் வந்து ஒரு ஞானத்தை குறிக்கும், ஞானத்தினுடைய உச்சியை குறிக்கும் அப்படின்றத சொல்லியிருந்தோம். இப்போ அந்த பாடல்ல இருக்கப்படி பார்த்தோம்னா ஒரு ஞானத்தின் முதல் ஆரம்ப நிலையில ஒருத்தர் வர்றார், ஞானம் அடையிட்டார். இப்ப குரு என்ன பண்ணுவாரு, நீ ஞானத்தை அடைஞ்சிட்ட, நீ காதுகளில் குண்டலம் அணிஞ்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு குருவானவரே என்ன பண்ணுவாரு, காதுல குண்டலத்தை அணிவிச்சு விடுவார். அப்ப அதை ஒரு அரசரோ யாரோ ஒரு பாத்திரம் பார்க்கும்போது காதுகளில் குண்டலத்தை பார்த்தா, ஓ இவர் காதுல குண்டலம் அணிஞ்சிருக்காரு, இவர் பெரிய தவசி போல அப்படின்னு, ஒரு ஞானி போல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க புரிஞ்சுக்குவாங்க. இப்படித்தான் அதுல இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே சொல்லப்படும், அந்த பாடல்களை சொல்லப்பட்டது எல்லாமே. இப்ப இந்த ஞானத்துல இருக்கக்கூடியவர் அந்த குண்டலம் அணிந்த பின்பாக இன்னும் நீண்ட வருஷம் இருக்காருன்னு வச்சுக்குவோம், ஞானத்துடைய உச்சத்துக்கு போயிட்டாருன்னு வச்சுக்குவோம். ஒரு இன்னொரு அதுக்கப்புறம் கொண்டாடின பின்பாக ஒரு 50 வருஷமோ 100 வருஷமோ, ஏன்னா இந்த ஞானத்தின் உச்சத்துக்கு போயிட்டாங்கன்னா இவர்கள் எல்லாம் இறப்பில்லாத நிலையை அடையக்கூடியவர்கள். உச்சத்துக்கு போயிட்டாங்கன்னா அப்ப அவர்களுக்கு மீண்டும் இந்த உலகத்திற்கு ஏதோ ஒன்று தேவைப்படுது. இந்த இடத்துல தெரிஞ்சுக்கணும், ஞானம் தெரிஞ்சுக்கணும். அப்ப குண்டலம் இருந்தா தான் அதை அவங்க தெரிஞ்சுக்கணும் என்று இல்லை, திருப்பி அதை கருவியாக பயன்படுத்தி தான் அவர்கள் அந்த ஞானத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பது இல்லை இந்த இடத்துல. அது இல்லாமல், ஏன்னா அவங்க ஞானத்தின் உச்சத்தை அடைந்து உணர்ந்து விட்டார்கள். உணர்ந்த பின்பு இந்த கருவிகள் எல்லாமே பார்த்தோம்னா அது ஒரு பொருள் தான், உலக பொருள் தான். ஏன்னா எல்லாத்திற்கும் மேலாக இருக்கக்கூடிய இறை சக்தி தான். இப்போ இந்த பொருட்களை தான் தவசிகளுக்கு சொல்லியிருந்தோம்னு வச்சுக்குவோம். அந்த விபூதி, காதுகள் இருந்திருக்க குண்டலம், இதெல்லாம் பொருட்கள் அப்படின்னு இருந்தா, அப்ப இந்த பொருள் இல்லைன்னா ஒரு தவசியே இல்லை என்ற மாதிரி ஒரு பொருள் ஆயிருதுல்ல. ஒரு ஞானிய உச்சத்துல ஒருத்தர் இருக்காரு, அவர் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அவர் காதுல இருக்க குண்டலத்தை, அவர்கிட்ட இருக்க விபூதி, இந்த மாதிரி கருவிகள்லாம் ஒருத்தர் எடுத்துட்டு வந்துட்டாருன்னு வச்சுக்கோ. அப்ப அவர்கிட்ட இருக்க தன்னுடைய சக்தியெல்லாம் போயிடுச்சு, இனிமேட்டு அவர் ஆற்றல் இல்லாமல் நின்றுடுவாரு அந்த இடத்துல அப்படின்னு கேட்டா கிடையாது. இந்த இடத்துல இந்த பொருட்கள் இல்லாமலும் அவர் அந்த அதே ஞானத்தின் உச்சத்தில் தான் இருப்பார் இந்த இடத்துல. ஸோ அது போலத்தான் இந்த பாடலை நாம் இங்கு உணர வேண்டும். தவத்தில் உச்சத்தில் இருக்கக்கூடியவர். முதலடியில சொல்றாரு, காதணி குண்டலம் கண்டிகை நாகமும் அப்படிங்கிற, நாகம்னு சொல்லல, நாகமும் அப்படின்னு சேர்த்து சொல்றாரு இந்த இடத்துல. அப்ப இந்த இடத்துல காதுகளில் அணிந்திருக்கக்கூடிய குண்டலம் இது எது குறிக்குது? முதல்ல ஞானத்தினுடைய உச்சத்தை கொடுக்குது இந்த இடத்துல. அவர் அடைந்து விட்டார் இந்த இடத்துல. ஸோ அந்த குண்டலம் என்பது இல்லாவிட்டாலும் அவரால் அந்த ஞானத்தை முழுமையாக பயன்படுத்த முடியும், இந்த இடத்துல தெரிந்து கொள்ள முடியும். இந்த உலகத்துல எதனாலும் அவரால் தெரிந்து கொள்ள முடியும். அடுத்து என்ன சொல்றாரு? கண்டிகை நாகமும் அப்படிங்கிறார். ரெண்டாவது பொருள் கண்டிகை நாகம் அப்படிங்கிறார். கண்டிகை அப்படின்னா கழுத்தணி அப்படின்னு பொருள் இந்த இடத்துல. கழுத்தில் கழுத்து அப்படின்னு பொருள் இந்த இடத்துல கண்டிகைனா. ஸோ கண்டிகை நாகமும் அப்படிங்கிற நாகம் என்று சொல்லப்படுவது இந்த இடத்துல கழுத்துல இருக்கக்கூடிய அணிஞ்சிருக்கக்கூடிய ஒரு பொருள்ல நாகமணி அணிஞ்சிருப்பாங்க இல்லையா? அது ஒரு நாகமணினா தெரியும் எல்லாருக்குமே. நாகம் ஒரு வைரக்கலுக்கு இருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா? அது வந்து இப்போ நேரடியாக அது கிடையாது இந்த இடத்துல. நாகமணி என்று சொல்லப்படுவது எது அப்படி இந்த இடத்துல பார்த்தோம்னா அவருடைய குண்டலிய சக்தி தான் இந்த இடத்துல நாகமணி அப்படின்னு சொல்றாரு. இந்த சிவபெருமான் இருப்பார்ல, விஷத்தையே அழகால விஷத்தையே சாப்பிட்டு கூட தன்னுடைய கழுத்திலே நிறுத்தி வைச்சார் இல்லையா? கழுத்து வந்து ஒரு முக்கியமான கண்டம்னு சொல்லுவோம் அந்த இடத்துல. ஏன் அந்த இடத்துல சொல்றோம் அப்படின்றது அடுத்த பாடலே வருது, ரொம்ப விளக்கமாவே சொல்றாரு. ஸோ அதனால அதை கொஞ்சம் விளக்கமாவே பார்க்கலாம் அடுத்த பாடல்ல. அடுத்த பாடல திருநீர் தலைப்பு அடுத்த சொல்றாரு அந்த இடத்துல. கழுத்துல எளிமையா வேணா இந்த பாடலுக்கான விளக்கத்தை சொல்லிடுறான். கழுத்து என்று சொல்லப்படுவது சிவபெருமானுடைய அதோமுகம் அப்படின்னு சொல்லப்படும் இந்த இடத்துல இல்லைங்களா? ஸோ ஞானத்துடைய உச்சம் இன்னொருவருடைய பாவத்தையும் போக்கி அவரை பிறவி இல்லாமல் செய்யக்கூடிய அளவிற்கு ஆற்றல் கொண்டது இந்த இடத்துல. அது நம்ம அடுத்த பாடல இன்னும் விளக்கமாக பார்க்கலாம். அதனால கழுத்து என்று சொல்லப்படுவது இந்த இடத்துல நம்மளுடைய குண்டலினி சக்தியானது சகசரதளத்துக்கு போது அங்க அமிர்தம் சுரக்கிறது. மீண்டும் அந்த அமிர்தம் என்ன ஆகுது, சுரந்த பின்பாக மேலிருந்து அண்ணாக்கில் வந்து நிற்கும் இந்த இடத்துல. ஸோ அதனால கழுத்து பகுதி தான் இந்த இடத்துல அந்த அமிர்தம் வந்து கழுத்து பகுதியில் நிற்கிறதான் இந்த இடத்துல அந்த இடத்துல நாகமும் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு இந்த இடத்துல. ஏன்னா நம்ம குண்டலினி சக்தி நாகத்தோட ஒப்பிட்டு பேசுவோம் இல்லையா? அது கீழே இருந்து தலை வரைக்கும் போயிட்டு திருப்பி அங்கேருந்து கழுத்துக்கு ரிட்டர்ன் திருப்பி கழுத்து வரைக்கும் வந்து நிற்கும் இந்த இடத்துல. ஸோ அப்போ அவர் அந்த இடத்துல உச்சத்தில் சென்று இருக்கிறார். இந்த இடத்துல சகசரதளத்திற்கு தன்னுடைய குண்டலினி சக்தியை கொண்டு சென்று அதை கழுத்து பகுதியிலே அமிர்தத்தை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கின்றார் அப்படின்றது பொருள் இரண்டாவது. மூன்றாவது ஊதின சங்கும் அப்படிங்கிறார் இந்த இடத்துல. இந்த இடத்துல ஊதின சங்கு அப்படின்னு சொல்லப்படுறது, ஊதி அப்படின்னாலே இந்த இடத்துல ஊதி அப்படின்னாலே இந்த விஜிலின்னு சொல்லுவோம் நம்ம இந்த இடத்துல. சிறு வயதுல எல்லாம் வாயில சத்தத்தை வச்சு ஊதி பழகி இருப்போம் இந்த இடத்துல, அதுக்கு பேரு ஊதி அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இந்த இடத்துல ஊதிய சங்கும் அப்படிங்கிறார். ஊதியன்னா இறந்த காலத்தை கோர்க்கக்கூடிய, ஏற்கனவே ஊதிக்கிட்டு இருக்க சங்கு அப்படின்னு பொருள். இது எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்ப வழக்கமா சங்குல நம்ம கோயில் வச்சு ஊதுறோம் தெரியும், சங்கு சத்தம் என்பது நமக்கு தெரியும், ஊதிக்கிட்டு இருப்போம். இந்த சங்கு சத்தம் எதுக்காக ஊதுறோம் அப்படின்னா, இந்த சங்கு சத்தம் வெளியில மட்டும் இல்லை, நமக்கு உள்ளேயே சங்கு சத்தம் இருக்கு. இது வந்து நம்ம திருமந்திரம் பாடல்ல தியானம் தலைப்புல 607வது பாடல்ல குறிப்பிடப்பட்டிருக்கும். அந்த பாடல்ல அதுல வந்து பார்த்தீங்கன்னா சங்கு ரெண்டு பாட்டு இருக்கும், 606 607ன்னு ரெண்டு பாடல் இருக்கும். ரெண்டு பாடல்லையும் சங்கு சங்குன்னு குறிப்பிட்டிருப்பாரு இந்த இடத்துல. ஸோ முதல் பாடல்ல குறிப்பிடப்பட்ட சங்கு வெளியில அந்த சத்தம் கேட்கும் அப்படின்னு நம்ம விளக்கம் பார்த்திருப்போம். இரண்டாவது பாடல்ல வர்ற சங்கு தனக்குள்ள இருந்தே அந்த சத்தம் கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுல விளக்கம் பார்த்திருப்போம். இது என்னன்னா, தியானம் செய்பவர்களுக்குள்ளிருந்து 10 விதமான சத்தங்கள் கேட்கும் என்று சொல்லப்படுறதா அந்த பாடலுடைய விளக்கமா இருக்கு. ஸோ அப்ப என்ன ஆகுது, அவருக்கு உள்ளே இருந்து தன்னுடைய அந்த சங்கு நாதமானது அவருக்கு கேட்க ஆரம்பிக்கும் அப்படின்றது பொருள். அந்த சங்கு நாதம் கேட்டா தான் அது இறைவன் வந்து நம்ம நாத வடிவானவன் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம் திருமந்திரத்துல நிறையா இல்லையா? அந்த நாதத்தை கேட்கணும். இப்போ அந்த நாதத்தை கேட்கணும்னா இந்த நாதத்தை கேட்டா தான் அந்த நாதத்தை கேட்க முடியும். ஏன்னா அந்த நாதம் இதை விட அமைதியானது. நமக்குள்ள இப்பயும் சத்தம் கேட்டுட்டு தான் இருக்கு, சங்கு சத்தம் உள்ள அந்த அசபைன்னு சொல்லுவோம், ஓங்கார சத்தம் ஓடிக்கிட்டு தான் இருக்கு உள்ள. இந்த ஓங்காரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி அந்த ரொம்ப நுட்பமான சத்தம் அது, அதுக்கு முன்னாடி லேசா அமைதியான சத்தம், இந்த சங்கு சத்தம் ஒரு 10 சத்தம் இருக்கும். இந்த 10ஐயும் கேட்டதுக்கு அப்புறம் தான் அந்த சத்தத்தை கேட்க முடியும். அதை கேட்டால் தான் இறைவனுடைய நாதத்தை கேட்க முடியும். அதனால ஸோ அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சத்தம், இந்த சத்தம் அவரால் வந்து கேட்பார் அவர் இந்த இடத்துல.
அப்படின்றது நேரடியாக நம்ம உள்ள பார்க்க பொருள். இந்த இடத்துல மேலிருந்த வாலியாக விளக்கம் பார்க்கலாம் அப்படின்னா, ஊதின சங்கும்னா இயற்கையிலேயே இறந்த சங்கு. இன்னைக்கு கோயில வச்சு ஊதிட்டு சங்குலாம் பார்த்தோம்னா இன்னைக்கு கலியுகம் ஒத்து போச்சு. சங்கு இயற்கையா இறந்த சங்குலாம் நம்ம பார்க்கவே முடியாது. ஒரு விற்பனைக்கு வாங்க போறோம்னா அது இயற்கையா இறந்ததானே சொல்ல முடியாது. அது மீன் அந்த வலை வீசி பிடித்து அதை கொன்று சுத்தம் செய்து தான் கொடுக்கப்படுறதாகவே சொல்லப்படுது இந்த இப்போ இருக்க காலகட்டத்தில். ஏன்னா விற்பனை அதிகமாகி போச்சு இந்த இடத்துல. டெய்லி அத்தனை சங்கு இறக்குமா இந்த இடத்துல ஒரு நாளைக்கு ஆயிரக்கணக்கான சங்கு விற்குது. நார்த் இந்தியா போனீங்கன்னா கடைகள் அவ்வளோ விற்பாங்க. ஒரு நாளைக்கு அவ்வளோ சங்கு இறக்குறாங்க. சரி, பிடிச்சி அதை கொண்டுட்டு தான் கொண்டு வந்து விற்கிறாரு. சரி, ஓகே. இது ஊதின சங்கு. இன்னொன்று உயர் கட்டி கப்பரை அப்படிங்கிறார். உயர் கட்டி அப்படிங்கிறார். உயர் கட்டினா உயர்வான நிலையில் இருக்கக்கூடிய திருநீர் வைக்கக்கூடிய பாத்திரம்னு பொருள். கட்டி என்றாலே பாத்திரம் என்று பொருள். என்ன பாத்திரம்னா திருநீர் வைக்கக்கூடிய பாத்திரம். அப்போ இதுக்கு முன்னாடி வந்து நம்ம விபூதி, அவர் விபூதி அணியிலே அப்படிதான் பாடலே ஆரம்பிச்சிருப்பாரு. சார் விபூதி எப்பயுமே நெத்தியில் அணிஞ்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கோம். ஸோ இந்த இடத்துல உயர்கட்டி, ஸோ திருநீர் வைத்திருக்கக்கூடிய பாத்திரத்தை அவர் எப்பொழுதும் வைத்துக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த இடத்துல என்ன திருநீர் வைக்கக்கூடிய பாத்திரம் அப்படின்னா நம்ம திருநீர் தலைப்புல ரொம்ப விளக்கமா பார்க்கலாம். அடுத்த பாட்டு தான், ரெண்டு பாட்டு தான் இருக்கு, பார்த்துடலாம் இன்னைக்கு, பார்த்துடலாம் இன்னைக்கு வகுப்புல. அதை கொஞ்சம் விளக்கமா சொல்லணும்னா உருவாக்கல் இல்லையா, நிலைத்தல், அழித்தல், இந்த மூணு விஷயம் இருக்கு இல்லையா. நல்லவற்றை பெற்றுக்கொள்ளுதல், அதை நிலைத்திருக்க செய்தல், அழித்தல், இந்த மூணு வேலை இருக்கு. இந்த மூணு வேலையுமே விபூதி செய்யும் இந்த இடத்துல. அது எப்படின்றத திருநீர் தலைப்புல ரொம்ப விளக்கமா சொல்லுவார் அந்த இடத்துல. ஸோ அந்த மூணு வேலைகளையும் செய்யக்கூடிய விபூதி தான் இந்த இடத்துல உயர்கட்டி அப்படின்னு சொல்லப்படுறது. உயர் அப்படின்னு என்ன? உயர்ந்த நிலையில இருக்கக்கூடிய சிறப்பானது அப்படின்னு பொருள். அப்போ ஒரு ஞானியால் இந்த இடத்துல தீயவற்றை அழிக்க முடியும், இந்த இடத்துல நல்லவற்றை நிலைத்திருக்க செய்ய முடியும், இந்த இடத்துல நல்லவற்றை பெற்றுக்கொள்ள முடியும், அதை நிலையாக வைத்துக் கொள்ள முடியும், வரும் தீயவற்றை அழிக்கவும் முடியும். இந்த மூணு விஷயத்தை அவரால் செய்ய முடியும் இந்த இடத்துல உயர்கட்டி. அடுத்தது கப்பறை அப்படிங்கிறது. அடுத்தது இந்த இடத்துல கப்பறைன்றது அஞ்சாவதா சொல்லப்படுது இந்த பாடல். கப்பறை அப்படின்னாலே இந்த இடத்துல பிச்சைக்களம் அப்படின்னா பொருள். இந்த இடத்துல மட்களம் அப்படின்னு பொருள். மட்களம்னா மண்ணால் செய்யக்கூடிய பாத்திரம், அதை அவர் பிச்சை பாத்திரமாக பயணித்துக் கொண்டிருக்கின்றார் அப்படின்னு பொருள். இந்த வயது எதை குறிக்கும் அப்படின்னா, அவர்தான் ஞானத்துக்கு உச்சத்துக்கு போயிட்டாரு. நம்ம ஏற்கனவே படிச்சிருப்போம், சகசரதளத்துக்குலாம் நம்மளுடைய குண்டலி சக்தி போயிருச்சுன்னா பசியே இருக்காது அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம் நம்ம இந்த இடத்துல இல்லையா. அப்ப முன்னாடியே அவர் பார்த்தாச்சு, நாகமும் சொல்லிட்டாரு இந்த இடத்துல. அப்போ அவருக்கு பசி என்பது ஒன்று இருக்கவே இருக்காது இல்லையா? ஸோ அப்போ அவருக்கு இந்த இடத்துல பிச்சை பாத்திரம் என்ற ஒரு பொருளையே அவர் வச்சிருக்கவே மாட்டார் இந்த இடத்துல. அப்போ ஏன் அந்த இடத்துல கப்பறை அப்படின்ற வார்த்தையை கொடுத்துருக்காரு இந்த இடத்துல அப்படின்னா, உணவு என்ற அந்த சிந்தனையே இல்லாத நிலையில் இருப்பார் அவர். உணவுக்குன்னு சொல்லி தனியா ஒரு பாத்திரம் என்ற ஒன்று, அவருடைய பாத்திரம் எதை குறிப்பிடுது இந்த இடத்துல அப்படின்னா அவருடைய வயிற்று பகுதியைத்தான் குறிக்குது இந்த இடத்துல. கப்பறை என்று சொல்லப்படுகின்ற மட்களம், மட்களம் என்று சொல்லப்படுவது எது இந்த இடத்துல? மண்ணால் செய்த களம். மண்ணால் செய்த கற்கள் எதை குறிக்கும் இந்த இடத்துல? அது வந்து உடனடியாக உடைந்து விடும், இல்லை மண்ணோட மண்ணா போயிடும். தனியாக அது பார்த்தா அழியா பொருள் இல்லை, அழியக்கூடிய பொருள். அது போலவே அவருடைய வயிறு வந்து என்ன ஆயிடுச்சா, பசி என்ற ஒன்று இல்லாத ஒரு நிலைக்கு சென்று, எந்த பொருள் எங்கிருந்து வந்ததோ அங்கேயே சென்றது. மண்ணிலிருந்து தான் மண்பானம் செய்ய முடியும். உடஞ்சி போச்சுன்னா திருப்பி மண்ணோட மண்ணாவே போயிடும் அந்த இல்லையா? திருப்பி வந்து அது மண்ணுக்குள்ளே போனாலும் வேற ஒரு பொருளாக உருமாறிக்காது, மண்ணோட மண்ணாக போயிடும். அந்த மாதிரி இந்த வயிறு என்று சொல்லப்படுவது ஏன்னா அவர் பிறப்பதற்கு முன்பாக ஒன்றும் கிடையவே கிடையாது. எங்கிருந்து வந்ததோ அங்கேயே சென்றது என்ற தத்துவத்தில் அவர் பசி இல்லாத நிலைக்கு அந்த இடத்துல அவர் சென்று இருப்பார். அதைத்தான் கப்பறை அப்படின்னு சொல்லி. இதே நீங்க போன முன்னாடி பாடலை பார்த்தோம்னா வேறு வார்த்தையை பயன்படுத்தியிருப்பாரு. அடுத்து என்ன சொல்றாரு? ஆறாவது, ஏதமில் பாதுகம்னா குற்றம் இல்லாத பாதுகம் அப்படின்னு பொருள். ஸோ குற்றம் இல்லாத பாதுகம்னா என்னன்னா, வழக்கமாக பாதுகம்னா பாதுகை தான். நம்ம செருப்பு காலில் போட்டிருப்போம் இல்லையா, காலணி, அதுதான் பாதுகை இந்த இடத்துல. அதுல என்ன குற்றம் இல்லாத அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது பிஞ்சு போகாத அப்படின்ற பொருளா நேரடியாக பார்க்கும்போது இருக்கும் இந்த இடத்துல. ஆனால் அதனுடைய உட்பொருள் என்னன்னா, அவர் நடந்து செல்வாராம், அவர் காலுக்கு வந்து உணர்வு ரீதியாக தெரியுமா இந்த இடத்துல. இப்போ நம்ம வளர்ந்து வழக்கமாக நடந்து போகிறோம், செருப்பு போட்டு போனாலும் சரி நெருப்பு போடாமல் சொன்னாலும் சரி, நம்ம பாட்டுக்கு நடந்து போயிட்டே இருப்போம். நம்ம கீழே ஏதாவது ஒரு ஜீவராசி இருந்துச்சு அப்படின்னா கூட நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு தெரியாது, உணர்வு ரீதியாக தெரியாது, மிதிச்சிட்டு போயிட்டே இருப்போம் இந்த இடத்துல. ஆனால் இவர் அணிந்திருக்கக்கூடிய குற்றமில்லாத பாதுகை என்று சொல்லப்படுவது, எந்த ஒரு பொருளை ஒரு காலில் அணிஞ்சிருந்தாலும் ஒரு காலுக்கு வந்து தெரியுமா, ஏதாவது ஒரு ஜீவராசி ஒன்று, அவர் எங்கேயோ மேலே பார்த்துட்டு நடக்கிறாருன்னே வச்சுக்குவோம், காலு கீழே ஒரு ஜீவராசி ஒன்று இருக்குது, அதை மிதிக்க போகிறோம் அப்படின்னா கூட உணர்வு ரீதியாக அவருக்கு தெரியும், ஆஹா நம்ம கீழே ஒரு ஜீவராசி ஒன்று இருக்குது, நம்ம இப்போ காலை வச்சு மிதிச்சிட்டோம் அப்படின்னா அந்த கடைசி வினாடி வரைக்கும், ஏன்னா ஒரு காலை எடுத்து தூக்கி வச்சு நடக்கும்போது ஒரு காலை எடுத்து எடுத்து மாற்றி மாற்றி வைக்கிறதுக்கு ஒரு வினாடியாவது நேரமாவது தேவைப்படும், விரைவாக நடந்தால் கூட சரி. இந்த வினாடி நேரத்தில் அவரால் புரிந்து கொள்ள முடியும், உணர முடியும் இந்த இடத்துல. உடனே என்ன பண்ணுவார், காலை தள்ளி வைப்பார், இல்லை வைக்காம பின்னாடி எடுத்துருவார், இல்லை நின்றுடுவார் அப்படியே அந்த காலை வைக்கிறதுக்கு முன்னாடியே. அதான் இந்த இடத்துல குற்றமில் பாதுகம் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது ஏழாவது, யோக அந்தம் அப்படிங்கிறார். யோகம் என்று சொல்லப்படுவது எது இந்த இடத்துல அப்படின்னா, அவருடைய செயல் ஒரு ஞானத்தின் உச்சநிலைக்கு போயிட்டார் இந்த இடத்துல. இருந்தாலும் பார்த்தோம்னா உலக நன்மைக்காக ஏதோ ஒரு காரியத்தை செஞ்சுக்கிட்டு தான் இருப்பார், இல்லை ஒரே இடத்துல அமர்ந்திருப்பார். இந்த இடத்துல ரெண்டுத்துலேயும் ஏதோ ஒன்று செய்வார். யோகம் யோகி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த இடத்துல யோகியை தான் யோகம் செய்ய முடியும், யோகம் செய்தால் தான் யோகி ஆகும். இப்போ யோக அந்தம் அப்படிங்கிறது, யோகம் என்று சொல்லப்படுவது எதுனா, எது நடந்தாலும் சரிசமமான மனநிலையில் யார் ஒருவர் இருக்கிறாரோ அவர் தான் யோகி இந்த இடத்துல. முற்றும் துறந்தவர் முனிவர் இந்த இடத்துல. இவர் இந்த இடத்துல எது நடந்தாலும் சரிசமமான மனநிலையில் இருக்கக்கூடியவர் யோகி. இப்போ யாரோ ஒரு அரசர் வந்து அவர் இந்த ஞான நிலையில் இருக்கிறவர்கிட்ட பார்த்து ஒரு பெரிய பரிசுகள் நிறைய அள்ளி கொடுக்குறாருன்னு வச்சுக்கோம், தங்கமோ வைரமோ அள்ளி கொடுக்குறாருன்னு வச்சுக்குவோம். அப்பயும் அவர் மனம் பொருள் என்று சலனப்படாது. அதே நேரத்தில் வேறு யாராவது ஒருத்தர் இவர்கிட்ட மரியாதை குறைவாக நடந்து கொள்கின்றார்கள் என்று வச்சுக்குவோம். நீலாம் ஒரு பெரிய சாமியாரான்னு சொல்லி ஒரு தவறான வார்த்தைகளை பயன்படுத்தியோ ஏதோ ஒன்று செய்கிறாருன்னு வச்சுக்குவோம். அப்பையும் என்ன செய்யுமா அவருடைய மனம் இந்த இடத்துல எதனாலும் பாதிக்கப்படாதா, இந்த இடத்துல சுத்தமான நிலைக்கு போயிடுமா இந்த இடத்துல. அதுதான் இந்த இடத்துல யோக அந்தம். அந்தம்னா எல்லை அப்படின்னு பொருள். யோக அந்தம்னா எதையும் சரிசமமான மனநிலையில் பார்க்கக்கூடிய அந்த மனநிலையின் எல்லைக்கு அவர் சென்று விடுகின்றார் அப்படின்னு பொருள் இந்த இடத்துல யோக அந்தம் அப்படின்னு சொல்லப்படும். அடுத்தது வந்து ஆதனம் அப்படிங்கிறது. ஆதனம்னா வந்து ஆசனம் அப்படின்னு பொருள். ஆசனம்னா என்ன? நம்ம ஆசனம் தலைப்பிலே திருமந்திரத்தில் மூணாவது தந்திரத்தில் நிறையா படிச்சிருப்போம். ஆசனுடைய உச்சநிலை எது இந்த இடத்துல? உடல் அசையாமல் அமர்ந்திருப்பது இந்த இடத்துல. ஸோ அப்போ இந்த யோக நிலையில் அவர் இருக்காருன்னா உடல் அசையாது என்பது மட்டும் பொருள் அல்ல, அவருடைய மனமும் அசையாது என்பதுதான் அதனுடைய உட்பொருள். ஏன்னா மனம் அசைய அசையத்தான் இந்த இடத்துல உடம்பு அசைஞ்சுக்கிட்டே இருக்கும் என்பது ஒன்று. இரண்டாவது, மனம் அசைய அசைய இந்த இடத்துல ஆசைகள், கோபம், குரோதம் இது போல எண்ணங்கள் அளவுக்கு அதிகமாக வந்து கொண்டே இருக்கும் இந்த இடத்துல. நமக்கெல்லாம் வந்து சில பேர்லாம் பார்த்தோம்னா அப்படி பரபர பரபரன்னு இருப்பாங்க. என்னடான்னா ஏன்டா இவ்வளோ பரபர, ஒரே டென்ஷனாக இருக்குது அப்படின்வாங்க. ஸோ மனம் வந்து மன உளைச்சல் இருக்கும்போது உடம்பு ஏகப்பட்ட பரபரப்பில் இருக்கும் இந்த இடத்துல. ரொம்ப மன உளைச்சலுக்கு போயிருச்சு, அதோடைய அதை தாங்க முடியாத அளவுக்கு மன உளைச்சலுக்கு போயிடுச்சுன்னா கம்முன்னு போய் படுத்துருவோம் அந்த இடத்துல உடம்பு. அதுக்கு தெரியும், நீ அளவுக்கு அதிகமான மன உளைச்சல் இருக்க, உனக்கேற்ற அளவுக்கு மன உளைச்சல் உச்சத்தில் இருக்க, உன்னுடைய அளவுக்கு இந்த உடம்பால் அசைய முடியாது, அதனால போய் படுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், உடம்பே போய் போய் படுத்து தூங்க வச்சிருவோம் இந்த இடத்துல, இல்லைங்களா? பட் திருப்பி எந்திரிச்ச உடனே அது மீண்டும் அந்த மன உளைச்சல் ஆரம்பிச்சிருவோம் இந்த இடத்துல. பட் இந்த இடத்துல இவர் என்ன வேறார், இந்த இடத்துல ஆதனம் அப்படின்னா அசையாத ஒரு நிலைக்கு சென்றார். உடம்பும் இந்த இடத்துல அசையவில்லை, மனமும் அசையாத ஒரு நிலைக்கு அவர் இந்த இடத்தில் சென்று விடுகின்றார். அதான் யோகாந்தம் ஆதனம் அப்படின்னு சொல்றது தனித்தனியாக. ஸோ மனமும் அசையாத நிலையில் இருக்கின்றது, உடலும் அசையாத நிலையில் இங்கு இருக்கின்றது. ஸோ 8 முடிஞ்சிச்சு. அடுத்தது 9.
ஏதமில் யோக வட்டம் அப்படிங்கிறார். ஸோ இந்த இடத்துல ஏதமில் அப்படின்றது மீண்டும் குற்றம் இல்லாத அப்படின்னு பொருள். யோக வட்டம் அப்படிங்கிறாரு. யோகம்னா இப்போ தான் சொன்னோம், இந்த இடத்துல எந்த விதம் நடந்தாலும் அதனால் பாதிக்கப்படாத ஒரு தன்மையில் இருக்கக்கூடிய வட்டம் அப்படிங்கிறார் ஒன்று, இன்னொன்று தண்டம் அப்படிங்கிறாரு இரண்டு. இந்த வட்டம் அப்படின்னா இந்த இடத்துல ரெண்டு மூணு விஷயம் புரிஞ்சிக்கலாம். வட்டம் என்றால் தெரியும் எல்லாருக்குமே. ஸோ இந்த யோகியானவர் என்ன பண்ணுறாரு, இந்த இடத்துல தன்னை சுற்றி ஒரு வட்டத்தை வந்து நிர்மாணிச்சுக்கிறார். இந்த இடத்துல என்ன வட்டம் அப்படின்னா, நம்ம திருமந்திரத்தில் தவம் தலைப்பில் பார்த்துருப்போம். ஒரு தியானத்தின் உச்ச நிலைக்கோ ஞானத்தின் உச்ச நிலைக்கோ போயிட்டாருன்னா அவர் உடம்பில் இருக்கக்கூடிய ஆற்றல் வெளிப்பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த வெளிப்படுகின்றது ஒரு குறிப்பிட்ட எல்லை வரைக்கும் இருந்து அந்த அவர் இருக்கக்கூடிய இடத்தையே செழிப்பாக வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். நிறையாவே படிச்சிருக்கோம் திருமந்திரத்தில், நாலாவது தந்திரத்தில் அதை வச்சு நிறையாவே படிச்சிருக்கோம் இந்த இடத்துல. ஸோ இது ஒன்று. இரண்டாவது, அவர் இருக்க இடத்தை சுற்றி அவர் உடம்பிலிருந்து ஒரு அன்பு வந்து வெளிப்பட்டு கொண்டே இருக்கும். அதனால தான் ஞானிகள்லாம் காட்டுக்குள்ளே இருக்கும்போது கூட அவர்களை எந்த விதமான ஜீவராசிகளுமே அவர்களை தீண்டாது. அதுவும் நிறையா உதாரணம் பார்த்துருக்கோம் ஞானிகள்கிட்ட அந்த தலைப்பு பார்க்கும்போது. ஸோ இரண்டாவது. மூன்றாவது என்னன்னா பாதுகாப்புன்னு வச்சுக்கலாம். இப்போ யாரோ ஒருத்தர் தாக்குறதுக்கு வராரோ இல்லை ஏதோ ஒன்று இயற்கை சூழலே ஒன்று நடக்குதுன்னே வச்சுக்கோமே, அவர் உடம்பிற்கு ஒன்றுமே நடக்காது இந்த இடத்துல. இப்போ ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்துருக்காரு. இப்போ ஒரு கடுமையான மழை பொழிகிறது இந்த இடத்துல, ஊரே வெள்ளக்காடாகி போச்சு, வெள்ளம் தண்ணி முங்கி போச்சு ஊரே. ஆனாலும் பார்த்தோம்னா அந்த தண்ணி வந்து அவரை எந்த விதத்துலையுமே பாதிக்காது அந்த இடத்துல. அதே போல் நெருப்பு வந்தாலும் சரி எந்த விதத்துலையும் பாதிக்காது. இப்போ இதுக்கு உதாரணம் பார்த்தோம்னா, நம்ம ஊருக்கு இப்போ நம்ம இங்கே திருமந்திர தியான மண்டபம் இருக்குது. இங்கேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்தில் பார்த்தோம்னா ஒரு ஊர் இருக்குது, ரெடில்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சென்னையில் இருக்கவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அங்கே வந்து ஒரு சித்தர் கோயில் ஒன்று இருக்குது. அவர் பேர் டக்குன்னு எனக்கு நினைவில்லை. அவர் வந்து பார்த்தோம்னா அந்த நான் சொல்கிறது ஒரு சில வருடங்களுக்கு முன்பாக, ஒரு 30-40 வருடங்களுக்கு முன்பாக, எனக்கு வருட நினைவில்லை. அந்த கோவிலில் இருக்கக்கூடிய சித்தர் வந்து யாருமே தெரியாது சித்தர். ஊருக்குள்ளே சும்மா ஒரு மரத்தடியில் சும்மா தான் உட்காந்துட்டு இருப்பாராம். திடீர்னு ஊரில் வந்து வெள்ளம் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. இந்த இடத்துல எல்லாம் ஊரை விட்டு காலி பண்ணி போயிடுங்கன்னு அறிவிச்சிட்டாங்க. ஏன்னா அக்காலத்தில் இதெல்லாம் சாதாரணம், வெள்ளம் வந்து ஊரை விட்டு காலி பண்ணி போகிறது எல்லாமே. ஸோ அரசாங்கத்தில் அறிவிச்சிட்டோடனே எல்லாரும் ஊரே காலி பண்ணி போகும்போது இவர் மட்டும் அங்கேயே உட்காந்துட்டே இருக்காராம். எல்லாரும் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அவரு காதுலே வாங்க, அவர் ஆட்டு உட்காந்துட்டு இருக்காராம். அப்போ திருப்பி வெள்ளம் வந்துருச்சு, அவ்வளோதான், அவர் இறந்துட்டார்ப்பா உள்ள, அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவர்னு இவங்களா நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் திருப்பி வெள்ளம் வடிஞ்சதே உள்ளே போனால் அதே மரத்தடியில் அப்படியே உட்காந்துட்டே இருக்காராம். அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு தெரியுதான் அவர் ஒரு ஞானிப்பா இவருன்னு தெரிஞ்சு அவருக்கு கோயில்கள்லாம் கட்டி அவர் சமாதி நிலைக்கு போனார், வழிபட்டுக்கிட்டு இருக்காங்க இந்த. ஸோ இந்த இடத்துல அவர்கள் தங்களுடைய உடம்புக்கு என்று ஒரு வட்டத்தை போட்டு வைத்திருக்கின்றார்கள் இந்த இடத்துல, பாதுகாப்புக்கு என்று சொல்லலாம். ஸோ இந்த யோக வட்டம் என்று சொல்லப்படுவது மூன்று விஷயம், குற்றமில்லாத யோக வட்டம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இந்த இடத்துல. ஸோ அவர்கள் எதனாலும் பாதிக்கப்படாத ஒரு தன்மையில் அவர்கள் மனம் மட்டும் அல்ல, அவருடைய உடம்பும் அது போலத்தான் இருக்கின்றது. வட்டம் என்று சொல்லப்படுவது இந்த இடத்துல அவர்களை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில். இன்னொன்று அது ஏதமில் அப்படின்னார் இல்லையா, குற்றம் இல்லாத அப்படின்னார் இல்லையா. அப்போ இவருக்கு மட்டும் இல்லை, அவரை சுற்றி இருக்கக்கூடிய பொருட்கள் யார் யாரெல்லாம் அவரை சரணடைந்து இருக்கின்றார்களோ அவர்களுக்கும் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாதவாறு அவர்களால் பாதுகாத்து கொள்ள முடியும் என்பது ஒரு பொருள். ஒன்று தீயவற்றிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுதல், இயற்கை பேரிடரிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுதல் ஒன்று. அடுத்தது அந்த இடத்தை சுற்றி செழிப்பாக வைத்திருத்தல் என்பது இரண்டு. மூன்றாவது அன்பு ஒரு குறிப்பிட்ட எல்லை வரை அது பெருகி கொண்டே இருக்கும் என்பது மூன்று. ஸோ இதான் இந்த இடத்துல ஏதமில் யோக வட்டம் அப்படின்னு சொல்லப்படுறது ஒன்பதாவது. அடுத்து பத்தாவது தண்டம் அப்படிங்கிறது. தண்டம் என்பதை வச்சு நம்ம அந்த ஒரு ரெண்டு பாடலுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அந்த தவ வேடம் தலைப்பில் இரண்டாவது பாடல், அதிலே ரொம்ப விரிவாகவே பார்த்துருந்தோம். இந்த இடத்துல தண்டம் என்று சொல்லப்படுவது ஒரு தங்களுடைய ஆற்றலை வைத்திருக்கக்கூடிய ஒரு கருவி, கையில் வச்சுருப்பாங்க முனிவர்கள் எல்லாமே கையில் வச்சுருப்பாங்க தண்டம் என்று சொல்லப்படுது. கருங்காலி மரத்தில் வச்சுருப்பாங்க. ஸோ விரிவாகவே அந்த பாடலில் பார்த்துருந்தோம், கருங்காலி மரம்னா என்ன, ஏன் அதை வச்சுருக்காங்க, எதுக்காக அப்படின்றத வச்சுருந்தோம். ஸோ அந்த தண்டம், ஸோ இப்படி சொல்லக்கூடிய இந்த பத்தாவது, இப்போ அந்த பாடலையே தண்டம்னு சொல்லிட்டாரு. இப்போ திருப்பி இந்த பாடலை ஏன் தண்டம்னு சொல்றாருன்னா, இப்போ அந்த பாடலை ஒரு கருவியாக அவங்க பயன்படுத்துவாங்க வச்சிருப்பாங்கன்னு சொன்னவர் இந்த பாடலை அதை பயன்படுத்த தெரிந்து கொள்ளக்கூடியவர். இப்போ இவரால் என்ன பண்ண முடியும், தன்னுடைய முழு ஆற்றலையும் ஒரு தண்டத்திலே வைத்து பாதுகாப்பாக அதை ஒரு இடத்தில் வைக்கவும் முடியும். யாருக்கு தகுதி இருக்கோ அவர்கள் வரும் வரை அந்த தண்டத்தை பாதுகாப்பாக வைத்திருக்கக்கூடிய ஆற்றல் அவருக்கு கிடைத்திருக்கும். ஸோ இதை என்ன சொல்லி முடிக்கும் போது ஈர் ஐந்து அப்படிங்கிறார். ஈர் அஞ்சுன்னா என்ன, 2 5 10. ஸோ அப்போ ஈர் ஐந்துன்னு முடிக்குமா என்ன சொல்றாரு, இந்த 10 விஷயம் இருக்கு, இந்த 10 விஷயங்கள் மட்டும்தான் உண்மையான தவ வேடம் ஆகும் அப்படிங்கிறார். இப்போ ரெண்டாவது பாடலில் சொல்றது தவ வேடம் என்ன, ஒரு சாதாரண மனிதன் இந்த பொருளையெல்லாம் வைத்துக் கொள்வது உடம்பாலான தவ வேடம் இந்த இடத்துல. அப்ப இந்த பாடலில் சொல்லப்படுகின்ற 10 பொருட்கள் என்ன இந்த இடத்துல, உணர்வினால் ஆன தவ வேடம் இந்த இடத்துல. ஏன்னா இந்த ஞானத்தின் உச்சத்துக்கு போயிட்டா கூட அதுவும் வேடம் தான். அப்ப வேடம் என்பது எது இந்த இடத்துல, அது முன்னாடி தலைப்புல பார்த்துட்டோம். முன்னாடி இல்லை, இனிமேட்டு வர்ற தலைப்பு இருக்கு. இன்னும் ஞான வேடம் சிவ வேடம்லாம் இருக்கு. சிவபெருமானே வந்து இந்த இடத்துல அவருடைய இறங்கி வந்தாருன்னு வச்சுக்குவோம். சிவபெருமான் எப்படி இருப்பாருன்னு கேட்டால் என்ன சொல்லுவோம், கழுத்தில் நாகம் அணிஞ்சிருப்பாரு, தலையில கங்கையை வச்சிருப்பாரு, இடுப்புல புலித்தோல் அணிஞ்சிருப்பாருன்னு சொல்லிட்டு நம்ம போட்டிருப்போம். அதுவே சிவனுக்கு உண்டான வேடம் தான். அப்போ உண்மையான வேடம் என்பது என்ன, வேடம் என்ற ஒன்று ஒன்றுமே இல்லாதது.
புனிதமானது, தூய்மையானது, மாசு மறு இல்லாதது, பெயர் இல்லாதது, உருவம் இல்லாதது, குணம் இல்லாதது, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இதுதான் உண்மை. அதற்கு மேலாக இறைவனே ஒரு ரூபம் எடுத்து மனிதர்களுக்காக இறங்கி வந்தாலும் அதுவே இந்த இடத்துல ஒரு வேடம்தான். இப்போ இறைவனே இந்த இடத்துல வேடம் எடுத்து தான் வராரு இந்த இடத்துல அப்படின்னா, இப்போ சாதாரண மனிதன் இதெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறது ஒரு வேடம் தானே. இந்த ஆற்றையெல்லாம் உடம்புல வச்சுக்கிற ஒரு வேடம் தானே. அதனால தான் இந்த தவ வேடம் என்று இந்த பாடலில் குறிப்பிட்டிருக்கிறார். உணர்வினால் ஆன தவ வேடம். பின்னாடி அடுத்து இன்னும் இருக்குது ரெண்டு தலைப்பு, ஞான வேடம் இருக்குது, சிவ வேடம் இருக்குது. அதை நம்ம பார்ப்போம். அப்போ இன்னும் மேற்கொண்டு விரிவாக அதில் பார்க்கலாம். ஸோ நாலடிக்கும் சேர்த்து பொருள் பார்த்தோம்னா, ஒருவர் தியான நிலையில் உச்சத்தில் எப்படி வேடமாக அணிந்து கொண்டு தன்னுடைய ஒரு சில பொருட்களை கருவியை வைத்திருக்கின்றார், உணர்வு ரீதியாக வைத்திருக்கிறார் என்று சொல்லப்படுவது இந்த பாடல். ஸோ காதுகளில் அணிந்திருக்கக்கூடிய குண்டலம் ஒன்று, கழுத்தில் அணிந்திருக்கக்கூடிய நாகமணி மாலை இரண்டு, இயற்கையிலேயே முதுமை பெற்று இறந்து கிடக்கக்கூடிய சங்கு என்பது மூன்று, நான்காவது உயர்வான திருநீர் வைத்திருக்கும் பாத்திரம், ஐந்தாவது உணவு பெற்று எடுக்கின்ற அந்த பாத்திரம், ஆறாவது குற்றமில்லாத பாதணிகள், ஏழாவது யோக முத்திரையில் எதனாலும் அவ பாதிக்காத நிலையில் இருக்கக்கூடிய மனநிலை, எட்டாவது அசையாமல் அமர்ந்திருக்கக்கூடிய ஆசனம், ஒன்பதாவது குற்றமில்லாத யோக ரட்சை, பத்தாவது தண்டம். ஸோ இந்த 10 அடையாளங்கள் தான் உண்மையான தவசிகளுக்கான உணர்வு ரீதியாக வேடமாகும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு. இது அந்த பாடலுக்கான கருத்து. ரொம்ப.